எங்கள் தினசரி அப்பம் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து அதிகாரம் இரண்டாம் வசனம் உங்கள் ஆத்மாவை எல்லாவற்றிலும் வாழ்ந்திருக்கும்படி ஆண்டவர் கிருவை செய்ய போகிறார் உங்கள் ஆத்துமாவில் மட்டுமல்ல உங்கள் உடல் நலத்திலும் நன்றாய் இருக்கும்படி ஆண்டவர் விரும்புகிறார் உங்கள் ஆத்துமாவிற்கு உங்களை விட்டு இன்று அகற்றி போடுவார் நீங்கள் எல்லாவற்றிலும் சுகித்திருக்கும்படிக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்க போகிறார் பிரியமானவர்களே ஆண்டவர் உங்கள் ஆத்மாவிற்கு பலன் தரப்போகிறார் உங்கள் ஆத்மா பலவான்களை மிதிக்கத்தக்கதாய் வலிமையோடு இன்னும் முன்னேறும் என்று விசுவாசியுங்கள் புரியமானவர்களே உங்கள் ஆத்துமா வாழும் ஆமேன்